அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடிய ஆசனா வந்து பரிவிர்த்த பார்ஸவோட்டானாசனம். அப்படி இல்லைன்னா பிரமிட் போஸ்ன்னு சொல்கிறோம். அது பிரமிட் மாதிரியே இருக்கிறதுனால அந்த போஸ்டர், அதனால இந்த பேர் வந்திருக்கு. இந்த ஆசனம் எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதோட பயிற்சி ஆசனங்கள் எல்லாமே பார்த்துடலாம். இந்த நின்ற நிலையில செய்யக்கூடிய ஆசனா பயிற்சி ஆசனம் பார்த்துடலாம். கால்கள் வந்து கொஞ்சம் அகட்டி வச்சுக்கோங்க, தள்ளி வச்சுக்கோங்க. ரெண்டு கால் பாதமும் நேராக பார்த்த மாதிரி இருக்கணும். இப்போ கைகள் வந்து இந்த இடுப்பு பகுதியில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு வலது காலை மட்டும் வலது பக்கம் திருப்புறோம். இடது காலை கொஞ்சமாக ஒரு அறுபது டிகிரிக்கு வந்து இந்த மாதிரி வலது பக்கமே வந்து திருப்புறோம். திருப்பிட்டு உங்கள் இடுப்பு பகுதி நல்லா இந்த மாதிரி திருப்பிக்கணும். முட்டிகள் வந்து மடங்கக்கூடாது, அதை பார்த்துக்கோங்க. ரெண்டு முட்டியுமே வந்து மடங்கக்கூடாது, இப்படி வச்சுக்கோங்க. அதாவது உங்கள் இடது இடுப்பு வந்து நேராக இந்த பக்கம் பார்த்த மாதிரி இருக்கணும். அதான் அலைன்மெண்ட். கைகள் மேல் நோக்கி தூக்கிட்டு மூச்சு நல்லா இழுத்துட்டு கீழே வரும்போது மூச்சை விட்டுருங்க. கைகள் கீழே வைக்க முடிஞ்சா கீழே வைங்க. அப்படி இல்லை இப்படிதான் வைக்க வருதுன்னா இப்படியாவது வச்சுக்கோங்க. அப்படியும் இல்லைன்னா இப்படி ஆங்கிள் பிடிக்க முடிஞ்சா இப்படி பிடிச்சிக்கோங்க. எப்படி வருதோ அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. நல்லா உங்களோட முதுகு தண்டை நேராக நல்லா இப்படி நிமிர்த்திட்டு அப்படி வந்து இப்படி கீழே குனிங்க. உங்களோட அந்த ஃபோர் ஹெட் நெற்றி பகுதி வந்து இதில் வந்து வைக்கிற மாதிரி இருக்கணும். வைக்க வரலன்னா பரவாயில்ல, முயற்சி பண்ணுங்க. One two three four five six seven eight nine ten. கைகள் நல்லா இந்த அப்புறம் பேலன்ஸ் கிடச்சதுக்கப்புறம் கைகளை பின்னோக்கி கூட எடுத்துட்டு வரலாம். ஏற்கனவே நல்லா பழகிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் இப்படியும் வந்து வச்சுக்கலாம். தளர்த்திலாம் எப்படி போகணுமோ அதே மாதிரி வரணும். அதே வந்து இடுப்பு பகுதி திருப்பிக்கோங்க. கால்கள் நேராக்கிக்கோங்க. ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ வலது பக்கம் பண்ண மாதிரியே இடது பக்கம் பண்ணிடலாம். இடது கால் இடது பக்கம் வந்து நீட்டிக்கோங்க. வலது காலை வந்து பாதத்தை வந்து ஒரு அறுபது டிகிரி இந்த பக்கம் திருப்பிக்கோங்க. இப்போ அப்படியே இடுப்பு பகுதியை வந்து நல்லா அப்படி திருப்ப போகிறோம். உங்களோட வலது பக்கம் இடுப்பு வந்து இந்த பக்கம் நேராக பார்த்த மாதிரி வச்சுக்கோங்க. முட்டிகள் மடங்கக்கூடாது. கைகள் மேலே உயர்த்திட்டு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து கீழே வந்தனே one two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். கால் பாதத்தை நேராக்கிடுங்க. கால்கள் சேர்த்து வச்சிடலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம்.
இப்போ வந்து பயிற்சி ஆசனம் இரண்டு. அதில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், அதே மாதிரி கால்களை வந்து கொஞ்சம் நல்லா தள்ளி வச்சுக்கிறோம். இப்போ வந்து வலது காலை வலது பக்கம் திருப்புறோம். இடது கால் இப்படி நேராக தான் இருக்கணும். கைகளை வந்து இப்படி நீட்டிக்கோங்க. பரிவிர்த்த திரிகோணாசனம் வந்து பண்ண போகிறோம். அதுதான், வேற ஒன்றும் இல்லை. இப்போ அப்படியே கைகள் வந்து இந்த பக்கம் வந்துடும். இப்போது இடது கையை கால்கள் தாண்டி இப்படி வைக்கணும். அப்படி வைக்க வரலன்னா இங்கேயாவது வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த கைகள் மேல் நோக்கி வச்சுட்டு அதை பார்க்க போகிறோம். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். கால் பாதத்தை வந்து நேராக வச்சுருங்க. ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடணும். அதே மாதிரி இடது பக்கம் பண்ணிடலாம். இடது காலை இடது பக்கம் திருப்பிடுங்க. இந்த வலது கால் நேராக தான் இருக்கணும். இப்போ கைகள் வந்து நல்லா திருப்பிட்டு வலது கையை இடது கால் கிட்ட வந்து வைக்க போகிறோம். இதுலேயுமே வந்து ரெண்டு முட்டிகள் வந்து மடங்கக்கூடாது. Two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். பாதத்தை நேராக வச்சுருங்க. காலுக்கு ரெண்டும் ஒன்றா சேர்த்துருங்க. கைகளை ஒன்றா சேர்த்துருங்க. ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ ஆசனாக்கு வந்து போயிடலாம். பரிவிர்த்த பார்ஸவோட்டானாசனம். பயிற்சி ஆசனம் ஒன்று பண்ணோம் இல்லையா, அதுதான். அதையும் இதையும் ரெண்டாவது பயிற்சி ஆசனமும் சேர்த்து வந்து நம்ம பண்ண போகிறோம். கால்கள் வந்து தள்ளி வச்சுக்கோங்க. இப்போ இடுப்பு பகுதியை இப்படி திருப்பிக்கோங்க. இப்போ வலது பக்க வலது காலை வலது பக்கம் திருப்பிக்கோங்க. இடது காலையும் கொஞ்சம் இப்படி திருப்பிக்கோங்க. நல்ல இடுப்பு பகுதியை இப்படி திருப்பிக்கோங்க. அதே மாதிரி பயிற்சி ஆசனம் ஒன்று மாதிரியே வரணும். வந்துட்டு இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா, இதில் இருக்கலாம். One two three four five six seven eight nine ten. இடுப்பை திருப்பிட்டு இப்படி வரப்போகிறோம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இந்த ஆசனம் பண்ணும் போது கொஞ்சம் காலை வந்து நெருக்கமாக வச்சுக்கோங்க. நம்ம பயிற்சி ஆசனம் ஒன்றில் பண்ணும் போது கால் நல்லா தள்ளி வச்சுருப்போம். இதில் பண்ணும்போது கால் கொஞ்சம் இப்படி கிட்ட வச்சுக்கோங்க. அப்போ தான் நீங்கள் கை கொண்டு வந்து அந்த காலை வந்து பிடிக்க முடியும். இப்போ அதே மாதிரி இடது கால் இடது பக்கம் திருப்பிக்கோங்க. வலது காலை கொஞ்சமாக வந்து அறுபது டிகிரி திருப்பிக்கோங்க. இடுப்பு பகுதியை திருப்பிடுங்க. கைகள் மேலே உயர்த்திட்டு கீழே வந்துடலாம். இப்போ இடது கையை கொண்டு வந்து இந்த வலது காலை இப்படி பிடிக்க போகிறோம். இந்த வலது கையை வச்சு இடது காலை வந்து பிடிக்க போகிறோம். இப்போ தலையை இது உள்ளே விட்டு இப்படி திருப்ப போகிறோம். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். இதில் பண்ணும் போதும் கால் முட்டிகள் வந்து மடங்கக்கூடாது.
திருப்பிடலாம். கால்கள் ஒன்றை சேர்த்து கைகளும் ஒன்றை சேர்த்துலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இதுக்கு மாற்று ஆசனம் வலது பக்கம் பண்ணோம், இடது பக்கமும் பண்ணியாச்சு. இதுதான் மாற்று ஆசனம். பிரமிட் போஸோட பயிற்சி ஆசனங்கள் வந்து பார்த்துட்டு இருந்தோம். அது கரெக்டாக அலைன் பண்ணி பண்ணணும். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ணோம்னா உங்களுக்கு வந்து அந்த அலைன்மெண்ட் வந்து உங்களுக்கு ரொம்பவே கரெக்டாக வந்துடும். பரிவர்த்த திரிகோண ஆசனா பண்ணோம், அதுக்கப்புறம் parsvottanasana பண்ணோம். அதாவது ஸ்டெப் பை ஒரு கை வந்து இப்படி வைக்கணும், அதுக்கப்புறம் கால் ஃபர்ஸ்ட் திருப்பணும், அந்த மாதிரி சொல்கிறேன். அந்த மாதிரி பண்ணிட்டோம்னா உங்களுக்கு வந்து அந்த போஸ்டர் வந்து கரெக்டாக நிற்கும் போது கரெக்டாக வந்துடும். இதில் வந்து கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்கும். இது வந்து அட்வான்ஸ் போஸ், இன்டர்மீடியட்லேருந்து அட்வான்ஸ் போஸ்ன்னு சொல்கிறாங்க. இப்போ எப்படி ஆசனாஸில் வந்து கொஞ்சம் ரொம்ப ஈஸியாக இருக்குது, அப்புறம் நடுநிலையே, அதுக்கப்புறம் ரொம்பவே கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கிறது வந்து இது வந்து நடுநிலையும் அதுக்கப்புறமேட்டு சில பேருக்கு வந்து அட்வான்ஸும் இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால வந்து இது கொஞ்சம் வந்து நிறையவே நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு தான் இது பண்ணணும். எடுத்தெடுப்புலேயே பண்ணிங்கன்னா வேறு எங்கேயாவது வந்து சுளுக்கு பிடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. இப்போ பேலன்சிங் போஸ்லாம் பண்ணோம்னா நமக்கு நல்லா கான்சன்ட்ரேஷன் வந்து இம்ப்ரூவ் ஆகும், அந்த மைண்ட் வந்து பேலன்ஸாக இருக்கும். அப்போ இந்த ஆசனாஸ்லாம் பண்ணும்போது உங்களுக்கு வந்து ஈஸியாகவே இருக்கும். parsvottanasana பண்ணுங்கன்னா இல்லை என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கால்கள் ஆம்ஸ்டிங் ஸ்ட்ரெச்சுன்னு சொல்லுவாங்க. அதாவது காலுக்கு தொடை பகுதிக்கு பின்னில் இருக்கிற மசில்ஸ் வந்து ஆம்ஸ்டிங்கு சொல்கிறோம். அதை வந்து உங்களுக்கு நல்லாவே ஸ்ட்ரெச் ஆகும். ஸ்ட்ரெச் ஆகிறதுனால என்ன பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரத்த ஓட்டங்கள் கால்களுக்கு வந்து அதிகமாகவே இருக்கும். உங்களுக்கு அந்த வெரிகோஸ் வீன்ஸ் அந்த மாதிரிலாம் வந்து பிரச்சனைகள்லாம் வந்து இதில் எதுவுமே வராது. அதுக்கப்புறம் இந்த ஆசனா செய்யும் போது கொஞ்சம் கவனம் தேவை. ஏன்னா ஒரு கை வந்து நம்ம ஆப்போசிட் ஹே லெக்கை பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் தலையை தாண்டி கையை வச்சு பிடிப்போம். அப்போ வந்து கொஞ்சம் ஃபர்ஸ்ட் நீங்கள் பண்ணும் போது வால் சப்போர்ட்டில் பண்ணிக்குவாங்க. அதாவது செவுத்துல வந்து கொஞ்சம் அப்படியே சாஞ்சிட்டு இந்த அப்படியே பண்ணி பார்த்துட்டு முயற்சி பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமேட்டு நீங்கள் நடுவில் வந்து மேட்டில் வந்து செய்யுங்க. அப்போ கொஞ்சம் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். எடுத்து அப்ளை பண்ணிவிட்டு விட்டுட்டிங்கன்னா கீழே விழுந்துட்டிங்கன்னா அப்புறம் கொஞ்சம் கஷ்டமாக மாதிரி இருக்கும். அதனால வந்து எப்படி பண்ணால் கொஞ்சம் கரெக்டாக வரும் நீங்கள் கொஞ்சம் யோசிச்சுட்டு அதே மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த அலைன்மெண்ட்டும் கரெக்டாக வந்து அந்த போஸ்டர் வந்து கரெக்டாக வந்துடும். பெனிஃபிட்டும் வந்து உங்களுக்கு நல்லாவே ஜாஸ்தியாகவே இருக்கும். இதே எந்த ஆசனம் வச்சு செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.